மனித சக்தி தெய்வ சக்தி. அது என்ன மனித சக்தி தெய்வ சக்தி? நீங்க பாட்டு அதை சொல்லிட்டு போயிடுறீங்க. நான் அதை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். என்ன ஐயா மனித சக்திங்கிறது தெய்வ சக்திங்கிறது அப்படின்னு, மனித சக்தினாலும் தெய்வ சக்தின்னு எங்களுக்கு புரியலையே. பிசினஸ் எடுத்துக்கோங்க, ரிலையன்ஸ் எடுத்துக்கோங்க. ஆரம்பிக்கும் போது ரிலையன்ஸ் பெரிய பிசினஸ் மேனா இல்லை, சாதாரண பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணவங்க தான். அது உலகம் அறிஞ்ச விஷயம். ஏன்னா அவரே புக்கு சுயசாரித புக்கு போட்டார். ஐயா எங்களுக்கு திறமை இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலையே, அதை வளர்த்து விடுறதுக்கு தான் எங்களுக்கு அது எங்களோட பின்பலம் எங்களுக்கு தெரியலையே. நீங்க உங்களை கேட்டாக்க numerology பேரை மாத்துங்க வந்துருக்குன்னு சொல்ல போறீங்க. அதுல என்ன எனக்கு என்ன டவுட் இருக்கு? அதான் உண்மை. இறைவன் நம்ம வரம் கேட்டுதான் அவர் கொடுக்கணும்னு இல்லை, கேட்காமலும் வரம் கொடுப்பாரு. இப்ப இவர் இருந்தாரு, இவருக்கு என்ன, இவர் போய் வரம் வேணும்னு கேட்டாரா? எடுத்து கொடுத்தாருல்ல. வணக்கம். FORMAT NUMEROLOGY உங்களது மகதன் சேகர் ராஜா. இன்றைக்கும் நல்ல தகவல் தான் கொடுக்க போகிறேன். என்ன தகவல்? ஒருவர் என்னிடம் கேட்டார், ஐயா நீங்க அடிக்கடிக்கு ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க, மனித சக்தி தெய்வ சக்தி. அது என்ன மனித சக்தி தெய்வ சக்தி? நீங்க பாட்டு அதை சொல்லிட்டு போயிடுறீங்க. நான் அதை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். என்ன ஐயா மனித சக்திங்கிறது தெய்வ சக்திங்கிறது அப்படின்னு, மனித சக்தினாலும் தெய்வ சக்தின்னு எங்களுக்கு புரியலையே அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், யூடியூப்ல சொல்லிருங்க கேட்டார். இப்போ என்கிட்ட சொன்னா நான் மிஞ்சி போனா ஒரு 10 பேர்கிட்ட சொல்லுவேன், என்னால் அவ்வளோதான் முடியும். நீங்க யூடியூப்ல சொல்லுங்க, உலகம் ஃபுல்லா போயிடும். அது நல்ல ஐடியா தான். எல்லாம் அப்படிதான். நம்ம எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறது தானே. அதுதான் மனித சக்திக்கும் தெய்வ சக்திக்கும் வித்தியாசம். எல்லாம் மனிதங்கிட்ட தான் இருக்கு. தெய்வ சக்தியும் மனிதங்கிட்ட தான் இருக்கு, மனித சக்தி மனுஷங்கிட்ட தான் இருக்கு. மனித சக்தி என்ன என்ன? ஒரு மனுஷன் தன்னுடைய சக்தியவே வெளிப்படுத்தும் போது வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல், அதை கொண்டு வெளியே வரும்போது அந்த ஆற்றலை வெளியே கொண்டு வருவது தான் மனித சக்தி. அந்த மனித சக்தியிலே அவங்களுக்குள்ளேயே தன்னைத்தானே வளர்த்துக்கிறது, தனக்குன்னுக்குள்ள இருக்கிற சக்திகளை வெளியே கொண்டு வருது, தன்னுடைய முயற்சியால் அத்தனையும் வெளியே கொண்டு வருது. ஒவ்வொரு தங்களுடைய திறமையை, அந்த ஆற்றல்ன்றது திறமை தானே, எல்லாத்தையும் கொண்டு வரணும். அப்ப எதுவுமே ஒரு முயற்சி தான். நான் என்ன கேட்கிறேன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார் ஒரு நடிகர் இல்லையா? ஃபர்ஸ்ட் படமே ஓடிடுச்சுங்கிறது வேற. அதுக்கப்புறம் நூத்துக்கணக்கான படத்துல நடிச்சார். நூத்துக்கணக்கான படத்துல நடிக்கும் போகும்போது அவ்வளவும் ஒரே படத்துல வெளிப்படுத்த முடியுமா? இல்ல, படத்துக்கு படத்தை வெளிப்படுத்த முடியும். அப்ப அவ்வளவு திறமை அவருக்கு உள்ள இருந்திருக்கு. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துங்க, அவ்வளவு திறமையும் உள்ள வச்சிருந்திருக்கிறார். கமலஹாசன் எடுத்துக்கங்க, அவ்வளவு திறமையும் உள்ள வச்சிருக்காரு. இது நடிகர். பிசினஸ் எடுத்துக்கங்க, ரிலையன்ஸ் எடுத்துக்கங்க. ஆரம்பிக்கும் போது ரிலையன்ஸ் பெரிய பிசினஸ் மேனா இல்ல, சாதாரண பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணவங்க தான். அது உலகம் அறிஞ்ச விஷயம். ஏன்னா அவரே புக்கு சுயசாரித புக்கு போட்டார், அதுல இருக்கு. அப்போ இவ்வளவு பெருசா வளர்ந்ததுன்னா அவருக்குள்ள அந்த திறமையை வெளிப்படுகிறது, அதுதான் மனித சக்தி.
உங்க திறமையை வளர்க்குற பேரு மனித சக்தி. வெளியே கொண்டு வரணும். அது நீங்க தான் முயற்சி பண்ணணும். உங்க திறமையை நீங்க முயற்சி பண்ணாம வெளியே வராம அது வர்றதை வர விடாம நீங்களே அதை ஆக்கிட்டீங்கன்னா பின்னாடி காலம் கடந்து வயது இதாயிட்டு அப்புறமா யோசிக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்தந்த காலகட்டத்துக்கு அதை நீங்க வெளிப்படுத்தி அதை வெளியே கொண்டு வந்துட்டு ஷைன் பண்றதுக்கு உண்டான வேலையை நீங்க தான் பார்க்கணும். இது மனித சக்தி. தெய்வ சக்தி மனசுக்குள்ளதான் இருக்கு தெய்வ சக்தி. அது எப்படிங்க நாங்க தெரிஞ்சுக்கிறது? இப்போ மனித சக்தி சொல்லிட்டீங்க, சரி, இப்போ நாங்கள் அதை புரிஞ்சுக்கிறோம், நாங்கள் எங்கள் திறமையில வளர்த்துக்கிறோம். நீங்கள் திருப்பி கேட்பீங்க, என்னதான் கேட்பீங்க? ஐயா எங்களுக்கு திறமை இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலையே, அதை வளர்த்து விடுறதுக்கு தான் எங்களுக்கு அது எங்களோட பின்பலம் எங்களுக்கே தெரியலையே. நீங்கள் உங்களை கேட்டாக்க numerology பேரை மாற்றுங்க வந்துடுவீங்கன்னு சொல்ல போறீங்க. அதில் என்ன எனக்கு என்ன டவுட் இருக்குது? அதான உண்மை. உங்கள் திறமையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் பேர் சரியாக இருந்தால் தான் உங்கள் திறமை வெளிப்படும். அது ஒன்று. ஆனால் சப்ஜெக்ட் மனித சக்திக்கும் தெய்வ சக்திக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னங்கிறத பற்றி சொல்றதுக்கு தான். அப்ப தெய்வ சக்தினா என்ன அப்படின்னாக்கா, உங்க உள்ளங்கைக்குள் சக்கரங்கள் நூத்துக்கணக்காக இருக்கும். சில பேருக்கு, எல்லாத்துக்கும் இருக்காது. உங்கள் காலில் பாதம் அடியில் அங்கே நூத்துக்கணக்கான சக்கரம் இருக்கும். நீங்கள் பேசும் போகும்போதே உங்களது வார்த்தைகள் வார்த்தைகள் அல்ல, அது வாக்குகளாக மாறிடும். அது வாக்காக தான் ஆகும். பேசிக்கிட்டே இருப்பீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த சக்தி இருக்கும். என்னப்பா ரொம்ப மழை பெய்தோ, விடாம பெய்தோ, இப்படி பெஞ்சா ஒன்றும் ஆகும் அப்படின்ட்டு நீங்க வாயால பேசுறீங்க. கொஞ்சம் மழை இல்லாம இருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னா அடுத்த செகண்ட் மழை நிற்கும். என்னப்பா இவ்வளவு வெயில் அடிக்குது, இந்த வெயில் அடிச்சா தாங்குமா பூமி, கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லா இருக்குமே, அடுத்த செகண்ட் மழை பெய்யும். அதுக்காக பெரிய யாகங்கள்லாம் ஒன்றும் வளர்க்க வேண்டாம். அது தனி, அது அந்த தனி டிபார்ட்மெண்ட். யாகம் வளர்த்து மழை பெய்ய வைக்கிறது. இதெல்லாம் தெய்வ சக்தி உள்ளவங்க கிட்ட இதெல்லாம் நடக்கும். வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் அது. அப்புறம் அவங்கள தேடி வரவங்க வருவாங்க, ஐயா நாங்கள் இப்படி இருக்கோம், ஐயா ஆசீர்வாதம் பண்ணாக்கா நாங்கள் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவோம். அப்படியா, நீ இப்போ அடுத்த இதில் நீ பெரிய ஆள் ஆயிடுவ. இவர் சொன்னார், அவர் பெரிய ஆள் ஆயிடுவார். இது தெய்வ சக்தி உள்ளவங்ககிட்ட இது இருக்கும். இதுக்காக இவங்க ஒன்றும் பெருசான மெனக்கடலாம் பண்ணணுங்கிற அவசியம். அவங்க பார்வையை நீங்க பார்த்தீங்கன்னா பார்வைக்குள்ள ஒரு ஒளி இருக்கிற போல இருக்கும். ஒளி இருக்கிற போல இல்லை, ஒளி அடிக்கும் அது. இது தெய்வ சக்தி கொண்டவங்களுக்கு இதுதான் வாக்கு பலித்த. இவங்க சொல்றதெல்லாம் எல்லாம் பலிச்சிடும். அவங்க வாயில தான் விழக்கூடாது. ஆனா அவங்க அவ்வளவு சீக்கிரம் யாரையும் வந்து தப்பா பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க சக்தி அவங்களுக்கு தெரியும். நீ இப்படி ஆயிடுவேன்னா இப்படி ஆயிடுவாங்க, இப்படி போயிடுவோன்னா இப்படி போயிடுவாங்க. இப்படி ஆயிடுவேன்னு சொல்றதுல தான் அதிகமா இருக்கும். இப்படி போயிடுவேன்னு சொல்றதுல சொல்ல மாட்டாங்க. அதையும் தாண்டி பண்ணாங்கன்னா சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடும். ஆமா, அவ்வளவு சக்தி இருக்கு. அது இறைவன் அவங்க கிட்ட கொடுத்து ஒரு அது வரும். அது அவருக்கு அவர் கேட்காமலே இறைவன் கொடுப்பாரு. அதை தான் நான் பொதுவா சொல்லுவேன். இறைவன் நம்ம வரம் கேட்டுதான் அவர் கொடுக்கணும்னு இல்லை, கேட்காமலும் வரம் கொடுப்பாரு. இவர் இருந்தாரு, இவருக்கு என்ன, இவர் போய் வரம் வேணும்னு கேட்டாரா, எடுத்து கொடுத்தாருல்ல. ஆனா இப்ப இந்த மாதிரி தெய்வ சக்தி உள்ளவங்க எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்கவே மாட்டாங்க. அவருக்கு தெரியும்.
இவன் கேட்க மாட்டான், அதனால இவர் கொடுப்பாரு. கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு கொடுக்க மாட்டார். நம்ம இப்போ வாங்கிட்டு ஏதாவது அது வேணும் கேட்டுக்கிட்டே இருப்பான், அவன் பாட்டுக்கு மாயஜால வாழ்க்கை மாதிரி வாழ்வான். அதுக்கு ஒன்று இருக்கு ஆச்சுங்களா. இன்னொன்று மாய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மாய சக்தி. உடனே நீங்க மாய சக்தின்னு தவறான அந்த மாதிரி வேற கோணத்துல போய் திங்க் பண்ணிடாதீங்க. அது தெய்வ சக்தி மாதிரி தெரியும், அவங்ககிட்ட தெய்வ சக்தி இருக்கிற போல தெரியும். இல்லை, அது மாய சக்தி. அது அவங்களும் வந்து தெய்வ சக்தி இருக்கிறவங்க மாதிரி பேசுவாங்க. அது முழுக்க முழுக்க மாய சக்தின்னு அவங்களுக்கு தெரியும், வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. எல்லாமே இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு சக்தி இருக்கு பாருங்க. மனுஷ சக்தி, தெய்வ சக்தி கூடிய பேரில் மாய சக்தின்னு ஒன்று இருக்கு. இவங்க யார் கூட போட்டி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ சக்தியோட தான் போட்டி போடுவாங்க. இவங்களுக்கு இன்னும் தெய்வ சக்தி இருக்கிற போல அது கிடையாது. அதுதான் மாய சக்தி. அந்த சக்தியை நாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோங்கிறது வேற. அப்போ வாழ்க்கையில இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில கடைசி காலம் வரைக்கும் நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும். கற்றது கைமண் அளவு அப்படின்றது சொல்றாங்கல்ல பெரியவங்க. அது எதுக்கு? நமக்கு இல்லை, மனிதர்களுக்காக சொல்லப்பட்ட வாசகம் அல்ல அது. மேலோகத்துல இறைவன் சபையில இறைவனுக்கு பாதி வித்தை வந்துட்டு தேவர்களுக்கும் தெரியும். ஒரு கட்டத்துல ஏதோ பேச வரும்போது தேவர்கள் சொன்னாங்க, ஐயா எங்களுக்கு தெரியும் ஐயா அப்படின்னாங்களாம். அப்போ உடனே சிவபெருமான் சொன்னாராம், இந்த உலகத்தில் நீ என்னென்ன கற்றிருக்கிற, என்னென்னலாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னாராம். என்னென்னமோ சொன்னாங்க எல்லாத்தையும். நீ கற்றது கைமண் அளவுன்ட்டாராம் தேவர்களுக்கு. அப்ப கற்றது கைமண் அளவுங்கிறது, அதாவது இறைவனுக்கு பாதி விஷயங்கள் தெரிஞ்சவங்க தான் தேவர்கள். அவங்களால எல்லா விஷயமும் பிறக்கும், எல்லா விஷயம் செய்ய முடியும். அவங்களுக்கே சிவபெருமான் சொன்னது நீ கற்றது கைமண் அளவுன்னு. நமக்கு கிடையாது, அது மனுஷங்களுக்கு கிடையாது. அப்ப நம்மெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால நாம கற்றது கைமண் அளவு நாம சொல்லிக்கலாம், ஆனா நமக்கு அது பொருந்தாது, பரவாயில்ல சொல்லிக்கலாம். சொன்னா இப்ப என்ன இருக்கு, கற்றது கைமண் அளவு தானே சொல்லிக்கிறோம், சொல்லணும். அப்புறம் இன்னும் கல்லாதது உலக அளவுன்னு சொல்லிக்கிறோம், அடுத்த வாரத்தை அப்படி சொல்லிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஸோ அது மாதிரி இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த உலகம் புரிபடாத உலகம். யாருக்கு? புரியாதவர்களுக்கு. புரிந்தவங்களுக்கு உலகத்தை ஈஸியாக அறிஞ்சிருவாங்க. அதை கரெக்டாக கரெக்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க, ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் உங்களை கரெக்ட் பண்ணிக்கிங்க, உங்களை நீங்கள் சரி பண்ணிங்க. எது சரி எது சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க எண்ணம் உங்க கூடயே டிராவல் பண்ணும். நீங்க எல்லாம் இப்ப நான் கொடுக்குற நிகழ்ச்சியிலெல்லாம் நானும் பார்த்துட்டேன். நம்பரை பத்தி கொஞ்சம் அப்படிலாம் சொன்னோம்னாக்கா அதை ரொம்ப விக்ரசமா பாக்குறீங்க. இந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்தா ஓடி போயிடுறீங்க, பார்க்க மாட்டேன்றீங்க. இதுதாங்க கேட்கணும். இந்த அட்வைஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இது அட்வைஸ் கிடையாது. இது ரொம்ப நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் சினிமாவில் வர சண்டை சீன் வந்தால் பார்க்கறது, மற்றது வந்தால் ஓடி போயிடுற மாதிரி இருக்கும். செய்வாங்க சில பேர். அப்படிலாம் கிடையாது. இதை சொல்றதுக்கு தான் ஆள் வேணும். இது எத்தனை பேர் சொல்லுவாங்க? நான் ஒருத்தன் தான் சொல்ல முடியும். இதையும் லிசன் பண்ணி கேட்டுட்டு, ஓ இவ்வளவு விஷயம் இருக்கா, அடடா உலகத்துல நம்ம இதையும் கேட்க வேண்டியது இருக்கு, கவனிக்க வேண்டியது இருக்கு, கடந்து செல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நினைவுக்கு நீங்க வரணும். வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்க விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.